பிடிக்காது. வயது வரும் எண்ணிக்கை அப்படின்னா இப்போ ஒரு குறுகிய காலமாகத்தான் அந்த சற்று ஒரு நினைவு வந்திருக்கிறது ஆசிரியர் ஐயா அவர்களுக்கு. எனவே பாரதியார் சொல்வார், கொடும் கூற்றுக்கு இரையாவதோ என்று. நம்ம ஐயா அவர்கள் இயற்கைக்கு சொல்வது போல தளவு உடல் என்னை எப்பொழுதும் சொல்லாத இயற்கையே அதற்கு ஆசிரியர் ஐயா அவர்கள் அப்படின்னா எனக்கு அப்படியான ஒரு மன குறையை அவருடைய பெரும் வேலை பணிப்பளிப்பு வந்து என்னிடமிருந்து ஐயா அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் நன்றியை எடுத்துக் கொள்கிறேன். எங்கள் குடும்பத்தின் பால் பெரிய அக்கறை கொண்டவர். நான் தன்னை எல்லாம் படிச்சுட்டு இருக்கும் போதே கேட்பார், அப்பா கேட்டதா சொல்லுவார், என்ன பண்றது மேனாதர் என்ன பண்றாரு, உடனே காலேஜுக்கு வர சொல்லுங்க அப்படின்னு யாரும் இதை விட அக்கறை பெரிய முறை இப்போ நிறைய நிறையோடு ஆசிரியர்கள் எப்படியான உணர்வு என்பது எல்லோருக்கும் தெரியும். ஒரு முறை பேசுவதற்கு கொஞ்சம் ஆஹ் சிகிச்சை பெறக்கூடிய அளவிற்கு இருந்த அப்பா அவர்களை இந்த செய்தி ஆஹ் கிடைக்க பெற்று உடனே திடலுக்கு வர சொல்லி நான் தம்பி தங்கை நாகனை எல்லாரும் சென்றிருந்தோம். திடலிலேயே எங்களை தங்க வைத்து அவர் பார்க்கக்கூடிய மருத்துவருக்கு ஒரு வழிகாட்டியையும் எங்களோடு அனுப்பி சிகிச்சை பெறுவதற்கு அனுப்பி வைத்தார்கள். அது ஆனால் அப்பா பேசி பேசியே சரியாயிரும், நீங்க நல்லாவே பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த மாத்திரையும் எடுத்துக்கொள்ளாமல் நல்ல பாட்டு பாடுவார். ஐயா பேச சொன்னாரு, என்னை பாட்டு பாட சொன்னாரு அப்படின்னு பேசிட்டே இருப்பார், பாடிட்டே இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு அக்கறை கொள்ளக்கூடிய கொண்டு இன்றளவும் தொடரக்கூடியவர் நம்முடைய தமிழக தலைவர் ஐயா அவர்கள். நிறைய ஐசியூல இருக்கும்போது போன் பண்ணி சொன்னார், அம்மா அப்பா என்ன கட்டி போடாம இருக்க மாட்டாரு, நீங்க தான் அவங்க நல்ல சிகிச்சை எடுத்துக்கொள்ள கட்டாயப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி எந்த அளவுக்கு உண்மையோ அதனால அவங்க எழுந்திரிச்சு ஓட்டு எனக்கு ஒண்ணுமே இல்லை இல்லைங்க அப்படின்னு அதுக்கு எழுந்திரிச்சு ஓட்டு. எங்களுக்கு பெரிய பாடம் எப்படியாவது கொண்டு மருத்துவம் எடுத்துக்க வேண்டும் அப்படிங்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு அப்பா ஆசிரியர் ஐயா அவர்களுடைய இவ்வளவு ஒரு உறவு என்பதை நான் சொல்லிக் கொள்கிறேன். அதே போல ஆஹ் அன்பு சகோதரர் அன்புராஜ் அவர்கள் கொடுத்ததாக ஒரு கை கடிகாரத்தை கொண்டு வந்து எனக்கு காமிச்சாரு. அப்பா அன்புராஜ் கொடுத்தாருப்பா அப்படின்னு. அத ரொம்ப நாள் வரைக்கும் அந்த கை கடிகாரம் தான் கையில இருந்துச்சு. அந்த அளவுக்கு அழுக வந்து ஐயாவுக்கு ஏதாவது ஒண்ணு யோசிக்கவே மாட்டாரு. அப்பா நீங்க பேசி பேசி சொல்ல மாட்டாங்க போன் பண்ணிட்டே இருக்கக்கூடாது, கேட்க மாட்டாரு. அப்படியே உடனே போன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாதான் அவருக்கு நிம்மதியா இருக்கும். நான் வீட்டுக்கு போனேன் அப்படின்னா விடுதலை காமிச்சு, இவர் பெரியார் ஐயா எவ்வளவு பெரிய கட்டுரை தப்படிச்சியா அப்படி ஆசிரியர் ஐயாவுடைய வாழ்க்கை சிந்தனை கட்டுரை வந்துப்பார். எவ்வளவு ஆரோக்கியமான செய்திகள் எல்லாம் இருக்கு படி படின்னு சொல்லக்கூடிய அந்த விடுதலை ஐயா ஆசிரியர் பெரியார் அவர்கள் இவர்தான் அந்த கொள்கை சொந்த கொள்கையை நிறைவு காலம் வரை கொஞ்சம் கூட இடைவிடாது. நான் சொல்லுவேன், அப்ப அப்பா அதை சொல்லுவார், பெரியார் ஐயா எழுந்து வந்து ராவணா இரணியா என்றுதான் அழைப்பது வழக்கம், இரணியா சாமி இருந்து கும்பிடு அப்படின்னு சொன்னா கூட நான் கேட்க மாட்டேன்ப்பா. அந்த அளவிற்கு பெரியார் சொன்னதை கடந்து ஒரு நம்பிக்கை, ஒரு உறுதியான திடமான நம்பிக்கையை வைத்திருந்தார்கள் என்றுதான் அப்பா அவர்களுடைய கொள்கை, வலுவான கொள்கை. புதுக்கோட்டை கிராம மேலும் ஒரு நன்றிக்கடன் செலுத்த வேண்டிய ஒரு கடமையை ஐயா அவர்கள் செய்திருக்கிறார்கள். ரேஷன் கடை பெண்கள் எல்லாம் பல தூரம் போயிட்டு ரேஷன் பொருளெல்லாம் வாங்கி ரெண்டு கையையும் தூக்கிட்டு வர முடியாம சுமந்து கொண்டு வரணும். அதை ஐயா அவர்களின் முயற்சியால் அன்றைய உணவுத்துறை அமைச்சர் அவர்களிடம் நெருக்கமாக கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அந்த ரேஷன் பொருட்கள் அடங்கிய கடை புதுக்கோட்டை விடுதியிலே ஆரம்பிக்கப்பட்டு அதை அவர்கள் அந்த ரூட்ல பார்க்க முடியும்னா ஒரு மக்களுக்கு எழுச்சி போகல. அது கிராமத்துல அதை எதிர்பார்க்கவே முடியாது. அன்னைக்கு யாருன்னா கறி மீன் எல்லாம் சமைக்கிற நேரம், சாப்பிடுற நேரம், யாருமே போகல. ஆசிரியராக ஆசிரியர் பேசுறத அவ்வளவு நேரம் இருந்து பொறுப்போட, அதுவும் பெண்கள் பொறுப்போட இருந்து கவனிச்சுட்டு போனாங்க. அதெல்லாம் அப்பாவுடைய படிப்பினை, அது பெரியார் அவர்களுடைய நிழலிலே கற்றுக்கொண்ட பாடம். இன்னுமே நிறைய சொல்லலாம். முக்கியமா பெரியார் தான் இந்த திருமணத்துக்கு பிறகுதான் சென்னையை கட்டினாங்க. அதுக்கு முன்னாடிதான் கிணறுக்கு போறேன் கிணறுக்கு போறேன் அப்படிம்பாங்க. அது கிணறுக்கு போனா அந்த தண்ணி அதை உடுப்பெல்லாம் துவைச்சு காய போட்டு போவாங்களாம். வரும்போது பார்த்தா அப்பா எல்லாம் மடிச்சு சரியா வச்சுட்டாங்க அப்படின்னு பெருமையா சொல்லுவாங்க. அவருடைய பிறந்த இடத்தையும் கூட ஒரு பெருமையாக கருதக்கூடிய இடமாக அந்த எக்கோட பெரியார்கள் விளங்கியது. வருவார் ஒரு நாள் தான் வந்து அப்படி பார்த்தேன், பெரியாருக்கு போனேன், நான் பேசிட்டு எடுத்துட்டேன் வரப்பா, அது ஒரு செய்தி தான் வரும். அப்படியே வருவாரு, ஒரு பையனுக்கும் எடுத்து போயிடுவாரு. அவ்வளவு ஒரு சிக்கனா அந்த பையனுக்கு பாத்துக்கப்பா அப்படி ஏதாவது கண்டிப்பா பாப்பாரு, இதை வச்சுக்கோப்பா, சரியில்லைப்பா, இதுவே போதும், ஏதாவது கொஞ்சம் ஜாஸ்தியா வாங்கி கவலை வேண்டாம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கருப்பு செடி நாங்க ஆசிரியர் ஐயா அவர்களை கல்லூரியிலே படிக்கும் போது விடுதியிலே அதிகாலையிலே வாங்கி போவார்.
ஐயா கருப்பு சட்டையில நான் அதிகமா பார்த்திருக்கேன். ஒரே ஒரு முறை டி ஷர்ட், வெள்ளை டி ஷர்ட் போட்டுட்டு வாக்கிங் போனாரா, நாங்களும் ஆச்சரியமா போட்டோம். ஆனா எல்லாமே நீங்க வந்து கிளம்பிட்டு பார்த்துட்டு இருக்கோம், ஐயா வாக்கிங் போறாரு, நல்லா இருக்கு இல்ல டி ஷர்ட், வெள்ளை கலர் டி ஷர்ட் போட்டுருக்காரு அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை இருக்கும். ஆஹ் அப்பாவுக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு. அப்ப சென்னைக்கு போன சமயத்துல பாட்டு கொடுத்தாங்க ஒரு டி ஷர்ட், அது குர்த்தான்னு குர்த்தின்னு சொல்லுவாங்க, அது வாங்கி கொடுத்தாங்க கொடுத்தேன். சரி போட்டா நல்லா இருக்கு அப்படின்னு பாருனாரு, போட்டாரு. போட்டுட்டு அப்படின்னு பார்த்துட்டு, ஆஹ் வேண்டாப்பா எனக்கு இது சரிப்பட்டு வரல அப்படின்னு ரொம்ப நாசுக்கா எடுத்து கொடுத்தாரு. அதுல இருந்து ரொம்ப நாள் வரைக்கும் அவர் நான் வேற உடையிலே வேற வண்ணத்திலே பார்த்ததே இல்லை. அது ரொம்ப நேர்த்தியாகவும் இருக்கும். அப்பாவுடைய அந்த டேஸ்ட் அப்படின்றது நிறைய சொல்லலாம். ஆஹ் புதுக்கோட்டை வந்து ஒரு கிராமம் தான். ஒரு நாற்பத்தி ஐந்து வயது வருடத்துக்கு முன்னால காதணி விழா அப்படின்னு ஊர்ல நடக்குது. காதணி விழாவை மாற்றினாரு. அதுதான் புரட்சியாச்சு. அதை பிறந்தநாள் விழா அப்படின்னு போட்டு அழைப்புதல் அழைச்சிட்டு அது விழா நடப்பதற்கு ஒரு அளவுக்கு, ஆஹ் உணவு கூடத்திற்கு ஒரு அளவு. அப்பெல்லாம் அப்படின்னா ஒரு பெரிய செய்த விழா இல்லை, அங்கே விழா நடக்கும் அங்கே சாப்பாடு அப்படின்னு இல்லாம அதை மாற்றி அதை என்ன செஞ்சாரு அப்படின்னா, அந்த விரிப்பெல்லாம் விட்டு இலை போட்டு தண்ணி வச்சு அதன் பிறகு சாப்பிடுவதற்கு ஒவ்வொருவராக கண்டுக்கிறாரு. அந்த அளவிற்கு எதை எப்படி செய்யணும், அழகா செய்யணும் அப்படிங்கிறதுல ரொம்ப சரியா இருப்பாரு. அதே மாதிரி உடை எடுத்துட்டோம் அப்படின்னா அடிக்கிற கலர்லாம் போடவே மாட்டாரு. திக்கு கலர், செக்கு லைன் அப்படின்னு அந்த மாதிரி சட்டையெல்லாம் போட்டது கிடையாது. நான் பார்த்த வரை ரொம்ப லைட் கலர் டிஷர்ட் அப்படிங்கிற ஷர்ட் அப்படிதான் போடுவாரு. அதே மாதிரி நேர்த்தியா இருக்கிறது, நேர்த்தியா உடை உடுப்பது, விவசாயமாக இருக்கட்டும், விவசாயத்துல கடலை ஆஹ் செடியிலிருந்து எடுக்கிற மிஷினை கண்டுபிடிச்சாரு. கண்டுபிடிச்சு கிட்டத்தட்ட அது திறப்பு விழாலாம் வச்சு அமைச்சரை அழைத்து அழைப்பெல்லாம் அழைச்சிட்டாரு. திறப்பு விழா வந்து என்ன ஆச்சுன்னா முழுவதுமாக ஒன்றே கடன் கட்டு அவனை கிளம்பிட்டாரு. எப்படியாவது திறக்கணும், திறந்து இருக்கணும் அப்படின்னு. அதன் பிறகு எளிமையா அந்த விழா நடந்தது. இது மாதிரி எதுக்காக இருந்தாலும் பல்கலை வித்தகர் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அப்பா அவர்கள் திகழ்ந்தார்கள். இந்த நேரத்திலே அவருடைய நினைவுகளை நான் பகிர்ந்து கொள்வதில் ஆசிரியர் ஐயா அவர்கள் முன்னிலையிலே இது நடைபெறும் நிகழ்ச்சிக்கு பெருமையோடு அனைவருக்கும் நன்றி பாராட்டுகிறேன். மீண்டும் நன்றி நன்றி. உணவர்களை தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் கொள்கிறேன்.
<laughs>